ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினால் இந்த கால வேளையில் உங்களை வாழ்த்தி வணங்குகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சொல்லுகிற வார்த்தை, வருத்தத்தோடு பலவிதமான கவலையோடு கண்ணீரோடு நிந்தையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மளை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, நம்ம வறுமை நிலை, நம்ம வறுமை குறித்து சொல்லுகிற வார்த்தை, நம்ம கண்ணீரை குறித்து சொல்லுகிற வார்த்தை, நம்ம வேதனை குறித்து சொல்லுகிற வார்த்தை என்ன வார்த்தை? வருத்தப்பட்டு பார சுமப்பவர்களே, நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, இந்த நேரத்தில் எந்த எந்த நிலையில் இருக்கிறாயோ, எதை எதிர்பார்ப்போடு இருக்கிறாயோ, இல்லை எந்த பிரச்சனையோடு இருக்கிறாயோ, இல்லை கண்ணீரோடு இருக்கிறாயோ, கர்த்தர் உங்க உள்ளத்தை ஆராய்ந்து அறிகிறவர். ஆம் பிரியமானே, பிள்ளைகள் நிமித்தமாக பிரச்சனைகள், கணவன் நிமித்தமாக பிரச்சனைகள், பல போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வாச கர்த்தர் சொல்கிறார், இதோ உன் வாசப்படி நான் கதவை தட்டுகிறேன், யாராகிலும் ஒருவர் உங்கள் இதயத்தை திறக்க மாட்டீர்களா? என் அன்பு சகோதர, அன்பு சகோதரி, உனக்காக அல்லவா தன் ஜீவன் சிலுவையில் ஒப்பு கொடுத்தேன், உமக்காக அல்லவா நான் முள்முடி தாங்கினேன், உமக்காக அல்லவா என் முகத்துல காரி துப்பினார்கள். ஏன், எதற்காக? நீ துன்பங்கள், கண்ணீர்கள், கவலைகள் அனுபவக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக இந்த பாடுகள் அனைத்தும் சிலுவையில் சுமந்தன. இப்பொழுது இன்றாவது இப்பொழுது நீ ஒரு நாள் போனது போகட்டும், ஆனா இப்பொழுது மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட உள்ளத்தை நீ கொடுப்பை. ஆனா நிச்சயமா கர்த்தர் உன் கவலையை மாற்றுவார், உன் கண்ணீரை மாற்றுவார், உன் துக்கங்கள் சந்தோஷமாக மாற்றுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை.